இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு ஆல் போர்டு ஜீரோ நாற்பத்தி நாலு ஜீரோ நாலு ஜீரோ ஆனால் நாலு ஜீரோ நாலு B C A B all board A B B C A B B C இது ஸ்ட்ராங் சொன்னேன். ஜீரோ வந்து டபுள் ஒன்பது வரைக்கும் நான் ஏபி தான் ஸ்ட்ராங் பண்ணேன். ஆனால் ஏசி வந்துடுச்சு. ஆனால் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு சொன்ன மாதிரி டபுள்ஸ் வந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், டபுள்ஸ் தான் நான் கொடுத்துருப்பேன். ஆனால் அது ஏசியில் வந்துச்சு. எட்டு ஒன்று இருபத்தஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி இருபத்தி நாலு Mr. Thozha Channel புதன்கிழமை. ஏ போர்டு எட்டு அஞ்சு ரெண்டு ஏ போர்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாயிரம் செட்டு. பி போர்டு ரெண்டு ஒன்று, சி போர்டு ஏழு எட்டு, பி போர்டு ரெண்டு ஒன்று. ஆல் போர்டு சி போர்டில் வந்தால் ஏழு தான் வரும். அதனால் ஆல் போர்டு ஏழு எட்டு அஞ்சு. ஏபி பிசி ஏசி எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு. நான் ஏழு வச்சு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். டபுள் எட்டு பதினேழு பதினெட்டு எண்பத்தொன்று ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு. Single board all board two digit A B C.
ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ஸ்ட்ராங்காக இருக்குது. சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணவங்க கண்டிப்பாக ரெண்டாயிரம் செட்டு ப்ளே பண்ணுங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் வரதா பாருங்கள். முதல்ல பதினேழு பதினெட்டு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பதினேழு பதினெட்டு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு. இந்த நம்பர் ஃபோர் டிஜிட், ரெண்டே நம்பர் கொடுக்குறேன். ரெண்டே நம்பர் சிங்கிள் ஷாட். பாக்ஸ் போட வேணாம், டைரெக்டாக ப்ளே பண்ணுங்கள்.